வணக்கம். சமூகம் டிவியின் பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். லெபனான் மீது தரைவழி தாக்குதல் தயாராகும் இஸ்ரேல். ஈரானை தாக்க திட்டம் இஸ்ரேல் பிரதமர் அதிரடி அறிவிப்பு. இஸ்ரேலுக்கு கூடுதல் படைகளை அனுப்புவதாக அறிவித்த அமெரிக்கா. அமெரிக்க ட்ரோனை சுட்டு வீழ்த்திய ஹவுதி கிளர்ச்சியாளர்கள். இந்தியாவுக்கான ஜெட் ஒப்பந்தம் இறுதி விலையை அறிவித்தது பிரான்ஸ். ஹிஸ்புல்லாக்களை குறிவைத்து லெபனானில் இஸ்ரேல் ராணுவம் தரைவழி தாக்குதலை திங்கட்கிழமை தொடங்கியுள்ளது. அதைத் தொடர்ந்து இஸ்ரேலையொட்டி எல்லை நிலைகளில் இருந்து லெபனான் ராணுவம் பின்வாங்குவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதுகுறித்து அதிகாரிகளை மேற்கோள் காட்டி ஏபி செய்தி நிறுவனம் செய்தி வெளியிட்டுள்ளது. லெபனான் எல்லைக்குள் இஸ்ரேல் ராணுவம் தரைவழி தாக்குதலை திங்கட்கிழமை தொடங்கியது எனினும் அது முழுமையான படையெடுப்பாக இல்லாமல் குறிப்பிட்ட இலக்குகளில் மட்டும் நடத்தப்படும் துல்லிய தாக்குதல்களாக இருந்தது என்றும் அந்த செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த தரைவழி ராணுவ நடவடிக்கையின் போது இஸ்ரேல் ராணுவத்துக்கும் ஹிஸ்புல்லா படையினருக்கும் நேரடி மோதல் நடைபெற்றதா என்பது குறித்த தகவல்கள் கிடைக்கப்பெறவில்லை. இருப்பினும் இரு தரப்பினரும் கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் தான் கடைசி முறையாக நேரடியாக தரைவழி மோதலில் ஈடுபட்டனர். முன்னதாக லெபனானில் உடனடியாக தரைவழி தாக்குதல் நடத்த திட்டமிட்டுள்ளதாக அமெரிக்காவிடம் இஸ்ரேல் தெரியப்படுத்தியதாக அதிகாரிகளை மேற்கோள் காட்டி வாஷிங்டன் போஸ்ட் நாளிதழ் தெரிவித்தது. அந்த ராணுவ நடவடிக்கை முழு படையெடுப்பாக இருக்காது எனவும் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் ஹிஸ்புல்லாவுக்கு எதிரான போரில் மேற்கொள்ளப்பட்டதை விட மிதமான தாக்குதலாகவே இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தங்கள் நாட்டு எல்லைக்கு அருகே லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லாக்களின் உள்கட்டமைப்புகளை அழிப்பதற்காகவும் தங்கள் எல்லையோர பகுதிகளின் பாதுகாப்பை உறுதி செய்யவும் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட இருப்பதாக அமெரிக்காவிடம் இஸ்ரேல் கூறியுள்ளது என்றும் அந்த நாளிதழ் தெரிவித்துள்ளது. இந்த தகவலை அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சக செய்தி தொடர்பாளர் மேத்யூ மில்லர் பின்னர் உறுதிப்படுத்தியுள்ளார். அதற்கு முன்னதாக லெபனானில் மேற்கொள்ளப்படும் ராணுவ நடவடிக்கையில் தரைப்படையினரும் பயன்படுத்தப்படுவார்கள் என்று அந்த படையினரிடம் இஸ்ரேல் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஜோவ் கலன் கூறியுள்ளார். ஹிஸ்புல்லாக்களின் ஏவுகணைகளுக்கு அஞ்சி இஸ்ரேல் வடக்கு எல்லை பகுதியிலிருந்து வெளியேறியுள்ள பொதுமக்களை அவர்களின் வீடுகளுக்கு அழைத்து வருவதற்காக தரைப்படையையும் சேர்த்து அனைத்து படைப்பலத்தையும் பயன்படுத்துவோம் என்றும் அவர் கூறியுள்ளார். இந்நிலையில் லெபனான் எல்லையில் படையினர் ராணுவ டேங்கிகள், ஆயுதங்களை இஸ்ரேல் குவித்து வருவதாக கூறப்படுகிறது. மத்திய கிழக்கு பகுதியில் போர் பதற்றம் அதிகரித்துள்ள நிலையில் ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல்களை நிகழ்த்தப் போகிறதா என்கின்ற வலுத்த சந்தேகத்தை இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஏற்படுத்தியுள்ளார். ஈரான் மக்களுடன் நேரடியாக பேசியுள்ள நெதன்யாகு ஈரான் மக்களுக்கு பக்கபலமாக இஸ்ரேல் நிற்கும் என்று தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு நேற்றிரவு காசாவையும் லெபனானையும் பாதுகாக்க வேண்டும் என்று ஈரான் தலைமை அந்நாட்டு மக்களிடம் சொல்லி வருவதாகவும் உணர்ச்சிகரமான இத்தகைய உரைகள் மூலம் மத்திய கிழக்கு பகுதிகளில் போர் பதற்றத்தை ஈரான் தலைமை அதிகரித்து வருவதாகவும் ஈரான் தலைமை மீதான குற்றச்சாட்டுக்களை அந்நாட்டு மக்கள் முன்வைத்துள்ளார். மேலும் ஈரான் தலைமை மக்களை படுகொலியில் தள்ளிவிட ஆயத்தமாகி வருவதாகவும் ஈரானிய மக்களை நெதன்யாகு எச்சரித்துள்ளார். ஈரானிய மக்கள் மீதான அக்கறை தங்கள் நாட்டு தலைமைக்கு இல்லை என்றே பெரும்பான்மையான ஈரானிய மக்கள் கருதுகின்றனர். அப்படி மக்கள் மீது அக்கறை இருந்தால் பில்லியன் கணக்கிலான பெருந்தொகையை மத்திய கிழக்கு பகுதிகளில் போருக்காக செலவழிக்க மாட்டார்கள். வெளிநாடுகளில் போரில் செலவழித்துள்ள பணத்தை ஈரானிய குழந்தைகளின் கல்விக்காகவும் சுகாதார கட்டமைப்பிலும் குடிநீர் உள்ளிட்ட உள்கட்டமைப்புகளை மேம்படுத்துவதிலும் செலவழித்திருக்கலாம். ஒரு வழியாக ஈரான் சுதந்திரமடைந்தால் மக்களாகிய நீங்கள் எதிர்பார்ப்பதை விட சீக்கிரமாகவே அந்த தருணம் வரும். அப்போது அனைத்தும் மாறும் என்று ஈரானிய மக்களிடம் வாக்குறுதி அளித்துள்ளார் நெதன்யாகு. இறுதியாக பழங்கால மக்களாகிய நாம் யூதர்களும் பெர்சியர்களும் அமைதியாக வாழப்போகின்றோம் என்றும் ஈரானிலும் இஸ்ரேலிலும் அமைதி நிலவும் என்றும் தெரிவித்துள்ளார். அப்போது ஐந்து கண்டங்களிலும் ஈரான் தலைமை கட்டமைத்துள்ள பயங்கரவாத கும்பல்கள் சிதைக்கப்படுவதோடு உலக முதலீடுகள் தொடங்கி சுற்றுலா முதலீடுகள் வரை ஈரானில் முதலீடுகள் அதிகரிக்கும், வறுமையில் சிக்கி தவிக்கும் ஈரான் வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்கும் எனவும் அவர் பேசியுள்ளார். இறுதியாக ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லா போன்ற கொலைகாரர்களையும் பாலியல் வன்புணர்வாளர்களையும் ஈரானிய மக்கள் ஆதரிக்க மாட்டார்கள் என்று தான் நம்புவதாகவும், ஆனால் உங்கள் தலைமை அதை செய்கின்றார்கள் என்றும் தெரிவித்துள்ளார். ஈரானிய மக்கள் பக்கம் இஸ்ரேல் துணை நிற்கின்றது. நாம் ஒன்றிணைந்து வளமையான அமைதியான வருங்காலத்தை தேர்ந்து கொள்வோம் எனவும் அவர் தெரிவித்துள்ளது ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதலை நடத்தப் போகிறதா என்ற அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இஸ்ரேலுக்கு உறுதுணையாக மத்திய கிழக்கு பகுதிகளுக்கு கூடுதல் படைகளை அனுப்புவதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. ஹிஸ்புல்லாக்களை குறிவைத்து லெபனான் மீது இஸ்ரேல் தாக்குதல்களை தீவிரப்படுத்தியுள்ளது. அத்துடன் லெபனானில் தரைவழி தாக்குதலையும் இஸ்ரேல் தொடங்கியுள்ளது. இதேவேளை இஸ்ரேல் எப்போதும் ஈரான் மக்களுக்கு ஆதரவாக இருக்கும் என்று பேசியுள்ள நெதன்யாகு ஈரான் தலைமையை கடுமையாக தாக்கி பேசியிருப்பதால் இஸ்ரேல் ஈரானுடன் போருக்கு ஆயத்தமாகி வருவதாக கூறப்படுகிறது. இதையடுத்து மத்திய கிழக்கு பகுதிகளில் போர் பதற்றம் அதிகரித்துள்ள நிலையில் இஸ்ரேலுக்கு ஆதரவாகவும் இஸ்ரேலின் பாதுகாப்பை பலப்படுத்தவும் அங்கு கூடுதல் படைகளை அனுப்புவதாக அமெரிக்க பாதுகாப்பு துறையான பென்டகன் அறிவித்துள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போரில் ஹமாஸ் ஆயுத குழுவினருக்கு ஏமனில் செயற்பட்டு வரும் ஹவுதி கிளர்ச்சியாளர்களும் லெபனானில் செயல்பட்டு வரும் ஹிஸ்புல்லா அமைப்பினரும் ஆதரவளித்து வருகின்றனர். ஹமாஸுக்கு ஆதரவளிக்கும் வகையில் இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கை என்ற பெயரில் அரபிக்கடல், செங்கடலில் செல்லும் சரக்கு கப்பல்களை குறிவைத்து ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல் நடத்தி வருகின்றனர். மேலும் இஸ்ரேல் மீதும் அவ்வப்போது ஏவுகணை, ட்ரோன் தாக்குதல் நடத்தி வருகின்றனர். அதேபோல் செங்கடல் பகுதியில் பாதுகாப்பு ரோந்து பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ள அமெரிக்க ட்ரோன்கள் மீது தாக்குதல் நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் செங்கடலில் அமெரிக்காவுக்கு சொந்தமான ட்ரோனை ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் சுட்டு வீழ்த்தியுள்ளனர். எம் கியூ நைன் என்ற அதிநவீன ட்ரோனை ஏவுகணை மூலம் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் சுட்டு வீழ்த்தியுள்ளதாக அறிவித்துள்ளனர். பிரான்ஸ் அரசு இந்தியாவிற்கான இருபத்தி ஆறு ரஃபேல் மெரைன் ஜெட் விமான ஒப்பந்தத்திற்கு இறுதி விலையை முன்மொழிந்துள்ளது. இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவாலின் இரண்டு நாள் பிரான்ஸ் பயணத்தை தொடர்ந்து பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் தலைமையிலான அரசு இந்த ஒப்பந்தத்திற்கு ஏற்ற இறுதி விலையை முன்மொழிந்துள்ளதாக சமீபத்தில் அறிவித்துள்ளது. இந்த ஒப்பந்தம் குறித்து இந்திய மற்றும் பிரான்ஸ் அரசுகளுக்கு இடையே கடுமையான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுள்ளன. இதன்படி இந்திய அதிகாரிகளுக்கு சிறந்த மற்றும் இறுதி விலை வழங்கப்பட்டுள்ளது என்று பாதுகாப்பு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த ஒப்பந்தத்தின் மூலம் வாங்கப்படும் இருபத்தி ஆறு ரஃபேல் மரைன் ஜெட் விமானங்களை இந்திய கடற்படையின் ஐ என் எஸ் விக்ராந்த் என்ற விமானம் தாங்கி கப்பலிலும் மற்றும் பிற தளங்களிலும் இந்திய அரசு பயன்படுத்த உள்ளது. இதன் மூலம் இந்திய கடற்படையின் கடல் தாக்குதல் திறன் வலுவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்திய அரசு உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட உத்தம் ட்ரேடர் மற்றும் Astra beyond visual range missiles, Rudram anti radiation missiles உள்ளிட்ட ஆயுதங்களை இந்த விமானங்களில் பொருத்துவதற்கான கோரிக்கைகளையும் முன்வைத்துள்ளது. இது அதிக செலவையும் நீண்ட நேரத்தையும் கொண்டதாக இருப்பதால் இந்த ஒப்பந்தம் செலவு பரிமாற்றங்கள் மற்றும் இந்திய விமானப்படையின் தேவைகளையும் கணக்கில் கொண்டு முடிவுக்கு வர உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் சமூகம் டிவியின் இன்றைய பாதுகாப்பு செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.